அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போது எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசின்ற கிராமத்தில் இருக்கோங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி என்கின்ற கிராமத்தில் இருக்கோம். வந்தவாசின்னு என்று சொன்னாலே இரண்டு ஞாபகங்கள் நமக்கு வராங்க. ஒன்று, கோரைப்பாய்கள் இங்கே அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. அதே போல் அம்மாஜி அம்மா தர்கா. இந்த அம்மாஜி அம்மா என்கிற தர்காவில் தான் அதிகமான மக்கள், அது இஸ்லாமியர்களாகவும் இருக்கலாம், மாற்று மத சகோதரர்களாகவும் இருக்கலாம், அதிகமாக இங்கே வந்து செல்கிறாங்க. ஏன்னா இங்கே பில்லி, சூனியம், ஏவல், கந்திஷ்டி, குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், இது போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த அம்மாஜி அம்மா, அதாவது இங்கே அடங்கியிருக்கிற அம்மாஜி அம்மா என்கிற இந்த நல்லோர்களால் உடனடியாக தீர்வு காணப்படுது. இவர்களுடைய சிறப்பு என்னென்னா, செய்வினை கோளாறுகளை முக்கியமாக இவங்க எடுக்கிறாங்க. அதே போன்று குழந்தை பாக்கியம், திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இவங்களை வந்து ஜியாரத் பண்ணி செல்லும் பொழுது உடனடியாக அந்த பிரச்சனைகளும் தீருதுன்னு இங்கே வந்துட்டு போகிறவங்களே, இவங்களை ஜியாரத் பண்ணிட்டு போனவங்களே நம்மக்கிட்ட நேரடியாக சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம நேரடியாகவே இவங்களை வந்து ஜியாரத் பண்ண வந்திருந்தோம். இங்கே அதிகமான பெண்கள் தான் இங்கே அதிகமாக வராங்க ஆண்களை விட. குடும்பம் குடும்பமாக இங்கேயே தங்கிட்டும் போகிறாங்க. நாம் வந்திருந்த டைமில் அதிகமான குடும்பங்கள் இங்கே வந்து தங்கியிருந்தாங்க. வியாழக்கிழமையும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி, அமாவாசை இந்த நாட்களில் அதிகமான மக்கள் இங்கே கூடுறாங்க இவங்களை ஜியாரத் செய்வதற்கு. இந்த அம்மாஜி அம்மா இறைவன் கூட, அல்லாஹ் தஆலா கூட அதிகமாக நெருக்கத்தில் இருந்தாங்க. தொழுகையை வைத்து, நோன்பை வைத்து, இவர்கள் செய்த நல்ல அமல்களை வைத்து அல்லாஹ் தஆலா இவர்களை பொருந்தி கொண்டான். அதனால் அல்லாஹ் தஆலா இவங்களுக்கு தனி சிறப்பு ஒன்று கொடுத்துருக்கான். நம்ம என்ன நியத்தை வச்சு இவங்ககிட்ட துவா செய்கிறோமோ அதை அப்படியே அல்லாஹ் தஆலா கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. அல்லாஹ் தஆலாவும் அதை உடனடியாக அந்த பிரச்சனைகளை போக்கி வைக்கிறான்.
இங்கே தான் இருக்கு, இங்கே இருக்கு. அப்போ உள்ள போகணும்.
இங்கே சிறுவர்கள் முதல் வயதானவர்கள் வரை இவர்களை ஜியாரத் செய்வதற்கு இங்கே தினமும் வந்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் பூட்டுக்கள். நேர்த்தி கடன் வச்சு என்ன நியத்தோட வச்சு இங்கே பூட்டு போடுறாங்களோ அதனுடைய பிரச்சனைகளும் உடனடியாக தீர்ந்து போகுதுன்னு பொதுமக்களை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. தொட்டில்கள், குழந்தை இல்லாதவங்க இந்த தொட்டியில் கட்டினா உடனே குழந்தை பிறகுதுன்னு மிகுந்த நம்பிக்கையோடு கட்டுறாங்க. அதே போல் அவங்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்கிது. இங்கே இருக்கும் மரங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாம் பழங்காலத்து மரங்கள், இரநூறு வருட மரங்கள் போல் இருக்குது. ஒவ்வொரு மரமும் அவ்வளோ பெரிதாக இருக்குது. எல்லா மரத்துலேயும் இந்த கொடிகளை வச்சுருக்காங்க. இதெல்லாம் பூட்டுக்கள். எல்லாம் அவருடைய நேர்த்திக்கடனுக்காக இங்கே பூட்டு போட்டு தேங்காய் உடைச்சிருக்காங்க. மாற்று மத சகோதரர்களும் அதிகமாக இங்கே வராங்க. அவருடைய பிரச்சனைகள் அனைத்துமே இங்கே தீர்ந்து போகுது. அதுதான் இவருடைய சிறப்பு. நானும் இதான் ஃபஸ்ட் டைமு இந்த வந்தவாசி அம்மாஜி அம்மா இவங்களை ஜியாரத் பண்ண வந்திருந்தது. நானும் இவங்களை பற்றி கேள்விப்பட்டிருந்தேன். தேங்காய் உடைக்கும் இடம் எல்லாம் அவர்களுடைய நேர்த்தி கடனாக. எவ்வளவு பழமையான மரங்கள் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு. பெரிய மரங்க இது, இரநூறு வருட மரம் போல் இருக்குது. இந்த அம்மாஜி அம்மாவுடைய இந்த அடக்கத்தலம் ஓப்பன் பிளேஸ்லேயே இருக்குது. மேலே திறப்பாகவே வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணலை. நான்கு பக்கமும் சுவர் எழுப்பி மேலே ஓப்பன்லேயே வச்சுருக்காங்க. அந்த வெயில் அப்படியே அவங்க மேலே படுது. இந்த இடம் விளக்குகள் ஏற்றுவாங்க அவர் நேர்த்தி கடனுக்காக.
ஊதுவத்தி அவர்களுக்கு மரியாதை செய்யும் வண்ணமாக வாசனையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஊதுவத்தியை இங்கே ஏற்றி வைக்கிறாங்க. இவர்கள்கிட்ட நல்லோர்கள்கிட்ட வரும்பொழுது எப்பவுமே தூய்மையாகவே வாசனையோடவே இருக்க வேண்டும். ஏன்னா இவர்களுடைய இவர்களெல்லாம் இறைவனுடைய நல்லடியார்கள். இறைவன் இவர்களை பொருந்தி கொண்டான், இவர்களும் இறைவனை பொருந்தி கொண்டார்கள்.